Hi மெனுகார்ட் ஃபேமிலி. இந்த vlog வந்து எனக்கு பர்சனலாக எத்தனை தடவை எடுத்தாலும் ரொம்ப பிடிச்ச ஒரு vlog. இது வந்து நாங்கள் எப்பயும் போகிற Dindigul தான், Dindigulக்கு அடிக்கடி போவோம். ஆனால் இந்த தடவை ஆரிகன் அம்மாவா என்னெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து கிளம்புறேன் அண்ட் எப்படி இருக்குது ஒரு அம்மாவா ஒன் டே ட்ரிப் மாதிரி இல்லை ஒரு ஒன் டே கெட்டவே மாதிரி போகிறதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நான் வந்து காமிக்க போகிறேன்.
எல்லா அம்மாக்களுக்குமே life before baby, after baby அப்படிங்கிறது ஒரு பெரிய டிராஸ்டிக் ட்ரான்சிஷனாக இருக்கும். ஆஃப்டர் பேபி வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்கும். சுற்றிலையும் நிறைய சேஞ்சஸ், நம்ம ஃபிசிக்கலாக நம்ம உடம்புல நிறைய சேஞ்சஸ், மென்டலி நம்மளோட திங்கிங் வேறு மாதிரி இருக்கும். அப்போ தான் இந்த ட்ரிப்புக்கு இந்த ஒன் டே கிளம்புறதுக்காக நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருக்கிறப்போ அது தம்பிக்கு வந்து என்ன பிடிக்கும், ஸ்நாக்ஸ் என்னென்ன எடுத்து வைக்கணும், தண்ணி ஹாட்டாக தனியாக, நார்மல் டெம்பரேச்சரில் தனியாக, அப்புறம் லஞ்ச் வந்து ஹோட்டலில் நாங்கள் சாப்பிட்டாலும் அவனுக்கு வீட்டிலேருந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தனியாக ப்ரிப்பரேஷன் பண்ணது எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நினச்சேன், இதுக்கு முன்னாடி Dindigul வந்து ஒரு 3 தடவை நான் போயிருக்கேன். அப்போல்லாம் சும்மா முகிலரசியாக அப்படியே ஜஸ்ட் லைக் that நல்ல ஒரு ட்ரெஸ் வேர் பண்ணிக்கிட்டு நீட்டாக ரெடி ஆகிக்கிட்டு, ஹேண்ட்பேக் கூட எடுத்துகிட்டு போக மாட்டேன். கையில் ஒரு பர்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபோன் இருக்கும், ஸ்லிங் பேக் இருக்கும், எடுத்து மாட்டிட்டு அப்படியே ஹாயாக கிளம்பிடுவேன். பட் லைஃப் வந்து எனக்கு நிறையா மாறிடுச்சு இன் அ பியூட்டிஃபுல் வே.
ஹாய். எடு.
எவ்வளோன்னு வாங்கினாராம்?
அங்க என்னது?
அதே மாதிரி முன்னெல்லாம் மரம், செடி, கடைங்க இதான் பார்ப்பேன். ஆனால் இப்போது எனக்கு ஒரே ஜேசிபியும் லாரியுமா தான் கண்ணுக்கு தெரியுது. நாங்கள் நிறையா தடவை வந்திருக்கோம். ஆனால் தம்பியை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரோம். கோயிலிருந்து நேராக கிளம்பி டிமார்ட் வந்துட்டோம். ஆஸ் யூஷுவல் எங்களோட மந்த்லி ஷாப்பிங்க்காக. அம்மா ஒரு லிஸ்ட், நான் ஒரு லிஸ்ட்டுன்னு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்.
மினி கூல் பேக் மாட்டின மாதிரி இருக்கு பாருங்க, இங்க கண்ணாடியில போட்டு அழகா இருக்குல்ல.
என்னது இது?
Hand wash.
நாங்கள் ஷாப்பிங் முடிச்சிட்டோம். ஆனால் டிமார்ட் ஷாப்பிங் போகிறதுக்கு முன்னாடி சில டிப்ஸை ஃபாலோ பண்ணணும், வந்தும் ஃபாலோ பண்ணணும். போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஷாப்பிங் போகிறீங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் வேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் தண்ணி குடிச்சிக்கோங்க உள்ளே போகிறதுக்கு முன்னாடி. குழந்தைக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் கேரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கூட வந்தவங்க கிட்ட குழந்தைய கொடுத்துருங்க. ரொம்ப முக்கியமாக ஒரே ஊர் இருந்தாலும் சரி, வேறு ஊரில் போய் வாங்குறீங்கன்னாலும் சரி, கட்டப்பை இல்லைன்னா இந்த மாதிரி ட்ராவல் பேக் கேரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் காசு கொடுத்து பை வாங்க தேவையில்லை. டிமார்ட்டை விட்டு வெளியில் வந்தோடனே அவனுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி ஒரு ஹாஃபை மட்டும் இப்போ ஊட்டலான்னு காரில் ஊட்டிகிட்டு இருக்கேன். மீதி பாதியை ஹோட்டலில் நாங்கள் சாப்பிடும்போது அப்படியே சைட் பை சைடு அவனுக்கு ஊட்டி விட்டுட்டேன்னா கரெக்டாக இருக்கும்.
லஞ்சுக்கு நாங்கள் வந்திருக்கிற இடம் தான் இந்த விஸ்வா பிரியாணி. ஃபர்ஸ்ட் டைம் Dindigulல இங்கே ட்ரை பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி vlogs பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். 3 Dindigul vlog போட்டிருக்கேன். ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு ஹோட்டலில் ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டா. இப்போ நான் ஃபுல்லாக ஏது மூடு பிரியாணி மூடு, ஏது மூடு பிரியாணி மோடுக்கு போக போகிறேன். கோலா உருண்டை சும்மா அல்டிமேட்டாக இருந்தது. வெளியே கிறிஸ்பியாக, உள்ளே சாஃப்டாக. நான் ஈவன் என் பையனுக்கு கூட அந்த கோலா உருண்டை வாங்கி கொடுத்தேன். செம்மையாக இருந்தது. ஸ்பைஸ்லாம் கிடையாது. பிரியாணி எப்படி Dindigul பிரியாணியில் மட்டும் இவ்வளோ ஃப்ளேவர்ஸை வந்து அந்த சாப்பாட்டில் எப்படி கொடுக்குறாங்கன்னே தெரியல. அல்டிமேட், அடிச்சுக்கவே முடியாது. Dindigul biryani Dindigul biryani தான். எனக்கு இங்கே விஸ்வா ஹோட்டலில் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, சிக்கன் வந்து நாங்கள் சிக்கன் வறுத்த கறி சொன்னோம், கன் சிக்கன் ஒன்று சொன்னோம், அப்புறம் சிக்கன் லாலிபாப் சொன்னோம். மூணுலேயுமே சிக்கன் நல்லா குக்காக இருந்தது. எங்கேயுமே அந்த கவுச்சி வாடைங்கிறது நம்ம கையில் கூட வரல. அதுதான் ரொம்ப முக்கியம்.
எல்லாம் ஃபுல்ஃபில்டு.
என்னதான் அங்கே ஹோட்டலில் ஃபிர்னியோட எண்ட் பண்ணாலும் இந்த மதுரை Dindigul சைடெல்லாம் வந்துட்டால் ஜிகர்தண்டா குடிக்காமல் போகிறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. மதுரையில் ஆக்சுவலி நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். அப்போ வந்து நாங்கள் சாப்பிடல ஜிகர்தண்டா. அதனால சரி இங்கே கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ அட்ரஸ் பிடிச்சி தேடி பிடிச்சி இந்த இடத்துக்கு வந்தோம். செம்மையாக இருந்தது. நான் சாப்பிட்டது வந்து டிலைட் ஜிகர்தண்டா, நல்லா இருந்துச்சு. டோட்டலாகவே இன்றைக்கி டேவே ஒரு மாதிரி பாசிட்டிவாக, அதே சமயம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இதுக்கு முன்னாடி Dindigul வந்ததை விட.
ஓகே, வீட்டுக்கு வந்துட்டு அந்த 2 பேக்கில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து அரேஞ்ச்லாம் பண்ண முடியல. அந்த அளவுக்கு வந்து எனர்ஜி கிடையாது. அதுலேருந்து சில பஞ்ச் ஆஃப் திங்ஸை மட்டும் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம், அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுன சில திங்ஸை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். டிமார்ட்டோட என்னோடய ஃபேவரட்ஸ் நான் வாங்கினது எப்படி வேணால் சொல்லலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
அப்புறம் நான் இன்னொரு விஷயம் உங்களோட வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இது வந்து இந்த வீடியோக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயந்தான். பட் ஏதோ ஒரு இடத்துல இந்த ரெண்டு படத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் எனக்கு அதுக்கான சான்ஸ் அமையலை. அப்படியே போயிட்டே இருந்துச்சு, தள்ளி தள்ளி போயிட்டே இருந்தது. அதனால் இது ரெலவெண்ட்டாக இல்லைனாலும் எனக்கு மனசில் பட்ட சில விஷயங்களை அப்படியே நான் ரேண்டமாக உங்களோட ஷேர் பண்ணுறேங்கிறதுனால இந்த vlogலேயும் இதையும் சொல்கிறேன். என்னென்னா, நான் இந்த ரீசெண்ட் டைம்ஸில் 2026 நான் பார்த்த சூப்பரான 2 படத்தை பற்றி சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு படம் வந்து சிறை. நான் வந்து தேட்டரில் மிஸ் பண்ணிட்டேன். நான் தேட்டரில் பார்க்கல. நான் வந்து கடைசியாக தேட்டரில் பார்த்தது வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது 3 மந்த்ஸோ 4 மந்த்ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஸ்டார் படத்துக்கு போயிருந்தோம், கவின் நடித்த படம். அதுதான் நான் கடைசியாக தேட்டரில் பார்த்த படம். அதுக்கப்புறம் தேட்டரில் பார்க்குற அளவுக்கு ஒர்த் வாட்சிங்காக படங்களும் வரல. எங்களுக்குமே பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை தேட்டரில் போய் அந்த படத்தை பார்க்கணுன்னு. ஓடிடியில் வந்து நான் ரொம்ப யூஸ்டு டு ஆகிட்டேன். எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனுக்கு வந்துருச்சு ஓடிடி. அதனால் ஓடிடியில் பார்த்துக்கலாம், ஓட்டி ஓட்டி பார்த்துக்கலாம், பிடிச்ச சீனை திருப்பி திருப்பி ஓட்டி ஓட்டி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் ஆகிட்டேன். அதனால் சிறை படம் வந்ததுமே வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்தேன். ரொம்ப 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 நல்லா இருந்தது. ஒரு மாதிரி அந்த ஸ்டோரியே வந்து எல்லா வகையிலையுமே ஒரு ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட டைலாக்ஸாக இருக்கட்டும், லவ்வை பற்றினதாக இருக்கட்டும், மனிதத்தன்மையை பற்றினதாக இருக்கட்டும், ரொம்ப டெப்த்தாக எழுதியிருந்தாங்க. ரொம்ப டீப்பாக இருந்தது. இன்னமுமே நான் பார்த்து கிட்டத்தட்ட 1 வீக் 10 டேஸ் ஆக போகுது. இன்னுமே அந்த படத்தை பற்றி என்னால் யோசிக்காமல் இருக்க முடியல. அந்த மாதிரி ஒரு படம் சிறை. அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை. நீங்கள் பாருங்கள். Zee5ல இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா டெலகிராம்லேயும் வந்துருச்சு. நீங்கள் லிங்க் யார்கிட்ட கேட்டு டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது படம் வந்து நேற்று தான் பார்த்தேன். நேற்று தான் ஃபுல்லாக பார்த்து முடித்தேன். என்னென்னா மலையாள படம் சர்வம் மாயா. அது வந்து ஹாட்ஸ்டாரில் வந்திருக்கு. ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்திருக்கு. அது வந்து எப்படி சொல்லணும்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி அந்த கதை. அது மாதிரி ஃபீல் குட் மூவி. அந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில் ப்ரீஸ் அப்படியே ஃபீல் பண்ண மாதிரி இருக்கும் ஒரு சைடு. படம் பார்த்தவங்களுக்கு இது புரியும். இன்னொரு பக்கம் எப்படி இருக்கும்னா, நான் அழுதேன், எனக்கு காரணமே தெரில. சிறைக்கும் ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஹெவியாக இருந்துச்சு. ஆனால் சர்வம் மாயா ஒரு ஜாலியான ஹாப்பியான படம் தான். ஆனால் படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் அழுதேன். ஏதோ நிறைய விஷயங்களை வந்து யோசித்து அழுதேன். இறப்புக்கு அப்புறம் என்ன ஆவாங்க, அந்த ஸ்பிரிட் எங்கே போகும், அந்த மாதிரிலாம் வந்து என்னென்னமோ யோசிச்சுட்டேன் நான். அதனால் எனக்கு வந்து ஒரு மாதிரி அழுகை வந்தது. மற்றபடி அது ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியான ஜாய்ஃபுல்லான ஒரு ஃபீல் குட் மூவி சர்வம் மாயா. அதுவும் வந்து கட்டாயம் பாருங்கள், செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இந்த 2 படம் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், அதனால் பண்ணுறேன்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. And இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுனாலும் அதை கமெண்ட் பண்ணுங்கள்.